6 கிரக சேர்க்கை ஏற்கனவே 2019 அப்படி ஒரு 6 கிரக சேர்க்கை வந்தது. அதுக்கப்புறம் இப்பொழுது மீனராசியில் வருகிறது. 6 கிரக சேர்க்கை என்பது பாதி லாபம் பாதி பாதகமாக தான் இருக்கும். நல்ல கிரகங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசானவங்க யார் இருக்காங்க அவங்களால ஒரு பாதிப்பு வரும். 2 மொழி பேசுகிறவங்களால ஒரு பாதிப்பு வரும். தொழிலில் பெரிய மாற்றம், தொழிலாளர்களால் லாபம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இதுவரையில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் அந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். அதனால் வந்து வெளியூர் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக வந்து பிரான்ச் எங்கே வேணாலும் உங்கள் உலகம் பூரா விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா நீங்கள் விரிவுபடுத்தலாம். அந்தளவுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் ராசிக்கு 11 சூரிய பகவான் 13ஆம் தேதி வருகிறார் மேச ராசிக்கு. அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம், பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. மிதுனராசி அன்பர்கள், உங்களுக்குள்ள ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமான உறவு இல்லையா, சரியாக பேச இல்லையா, மனஸ்தாபத்தில் ஓடிட்டு இருக்கா, இதெல்லாம் விலகும். ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க, தைரியமாக வந்து பேசுங்க. மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்காதீங்க. வச்சுனா தான் பாரம் ஏறி ஏறி இப்போ மேலே டமார்னு வெடிக்கும். அதனால் அப்பப்போ மனசுக்குள்ளே எதையும் வச்சு பேசுங்க, உங்களோட ஒற்றுமை ஓங்கும். மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது ஆங்கில மாத பலன் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, குடும்ப கஷ்டங்கள் விலகுமா, எப்படி குடும்ப கஷ்டங்கள் விலகுமா, வம்பு வழக்கு கோர்ட் கேஸில் முடியுமா, இப்படி பலவிதமான சிக்கல் எல்லாம் இந்த மாதம் முடியுமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்களே, அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மாதத்தில் மிதுன ராசி அன்பர்கள், உங்கள் ராசிக்கு ராசிநாதன் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 10இல் அமர்ந்திருக்கிறார். நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகமாக அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்களுக்கு பெரிய ஒரு யோகம் என்றே சொல்லலாம். நண்பர்களால் யோகம், மாமா உறவால் யோகம், தாய்மாமா உறவால் சிறப்பாக இருக்கும். நீங்கள் யார்கிட்ட பழகினாலும் மிதுனராசி அன்பர்கள் உங்களுக்கு நன்மையே செய்வார்கள். படித்த மேதை, படிக்காத மேதை, புத்திசாலி என புகழ்பெற்ற அனைத்திலும் புகழ்பெற்ற நீங்கள் பொறுமையாகவும் எதையும் கையாளுவீங்க.
எப்படி பொறுமையாக சிந்தித்து செயல்படுவீங்க, நிதானமாக செயல்படுவீங்க, ரொம்ப நகைச்சுவையாக பேசுவீங்க. உங்கள் பேச்சிலே எல்லோரும் நீங்கள் கவர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு பேசும் திறமை கொண்ட நீங்கள் உங்கள் ராசிக்கு 2இல் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் தேதி வந்து அமர்கிறார். அதனால் வந்து உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டைகள் கொண்டு வந்து விட்டுடுவார். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால் இந்த மாதம் கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசுங்க. யார்கிட்ட பேசினாலும், கணவன் மனைவிக்கிட்ட பேசினாலும் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை, மாமனார் மாமியாருக்குள்ளே ஒரு சண்டை, நாத்தனாருக்குள்ள சண்டை, பிள்ளைகளோட சண்டை, இதெல்லாம் மூட்டி விட்டுடுவாடி. கோவத்தை அதிகமாக கொடுத்து உங்களுக்கு அந்த கோவத்தால் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தெரியாத அளவுக்கு எதிரில் இருக்கிறவங்களாக மனஸ்தாபத்துக்கு ஆளாகிடுங்க. ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. மற்றபடி உங்களுக்கு துணிச்சல், தைரியம், எதையும் சாதிக்கும் திறமை தானாகவே இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும். உங்கள் ராசிக்கு 4இல் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் வந்து ஒரு இடம் வாங்கணும்னாக்கா அக்கம் பக்கம் விசாரித்து, டாக்குமெண்ட்லாம் விசாரித்து, கண்டிப்பாக அது வில்லங்கள் இல்லாத தெரிஞ்ச பிறகு, ஒரு முடிவுக்கு வந்த பிறகு போய் அந்த இடத்த வாங்கு அப்படின்னு. ஏன்னா பின்னாடி வர வேண்டிய பிரச்சனையை நம்ம இப்போவே தடுத்துக்கலாம். பின்னாடி போய் அவசரப்படுத்து முன்கூட்டியே நம்ம எல்லாம் எச்சரிக்கையாக எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கினோம்னாக்கா வர வேண்டிய பாதிப்பு நம்ம தப்பிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு வண்டி வாங்கணும், கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதம் வீடு கட்டலாம். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இடம் மாறணும் வேறு இடத்துக்கு, கண்டிப்பாக அந்த மாதம் வேறு வீட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஒரு தொழில் செய்கிறவங்க ரொம்ப நாளாக ஒரு சொந்த தொழில் செய்ய முடியாமல் கவலைப்படுறீங்களா? ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஒரு கடை வைக்கலாம், ஒரு புட்டி கடையாவது வைக்க முடியலன்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த மாதம் கண்டிப்பாக பயணம், வெளியூர் பயணம் செல்லும் போது நீங்கள் இந்த வெயில் காலம் என்பதால் இரவு நேரத்தில் நீங்கள் பயணம் செய்யலாம். அதே போல் ஆன்மீக பயணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு கோயில் குளம் எங்கே ரொம்ப நாளாக போக முடியாமல் இருக்கிறீங்களா, அந்த கோயிலில் போகணும், இந்த கோயிலில் போகணும், இந்த மாதத்துலாம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குது. ஆன்மீக பயணம் சென்று வாருங்க. யாராவது கூட கூட ஆளுங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஒரு 2 பேர் நீங்கள் கூட்டிகிட்டு போனாலே அது உங்களுக்கு புண்ணியம்தான். கோயிலுக்கு கூட்டின்னு போவாங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அன்னதானம் போடுங்க கோயிலில். உங்களுக்கு இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்குது. நிறைய வந்து கும்பாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம் கலந்துக்குங்க. கோயில் வேலைக்கு, அதாவது கோயிலில் டொனேஷன் கொடுக்கறதுக்கு யாராவது அந்த கடையில் இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பீங்க.
இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு தீவிர சாதகமாகவும் சப்போர்ட்டாக இருக்குது தெய்வீக அனுகூலம் இந்த மாதத்தில். அதனால் அதை பயன்படுத்திக்கங்க. மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10இல் 5 கிரக சேர்க்கை இருக்கிறது. சூரியன், ராகு, சனி, புதன், சுக்கிரன் 5 கிரகம் இருக்கிறது. அதே போல் சந்திரனும் வந்து அங்கே இந்த மாதம் 2 நாள் தங்குவார். அதையும் சேர்த்தோம்னாக்கா 6 கிரக சேர்க்கை. ஏற்கனவே 2019 அப்படி ஒரு 6 கிரக சேர்க்கை வந்தது. அதுக்கப்புறம் இப்பொழுது மீனராசியில் வருகிறது. 6 கிரக சேர்க்கை என்பது பாதி லாபம் பாதி பாதகமாக தான் இருக்கும். நல்ல கிரகங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயசானவங்க யார் இருக்காங்க அவங்களால ஒரு பாதிப்பு வரும். 2 மொழி பேசுகிறவங்களால ஒரு பாதிப்பு வரும். தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நண்பர்களால் சிறந்த ஒரு நட்பு வட்டாரத்தால் லாபம் தாங்க அந்த மாதம் கிடைக்கும். நண்பர்களால் பார்ட்னர்ஷிப் ஏதாவது தொழில் செய்கிறீங்களா, அந்த தொழில் சிறப்பாக நடக்கும். அவங்க மனசு நண்பர்கள் இந்த மனஸ்தாபம் விலகி சீரும் சிறப்புமாக அந்த மாதம் நடக்க போகுது உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணுமா, கண்டிப்பாக ஓப்பன் பண்ணலாம். அதே போல் உங்களுடைய மனைவி பேர்லேயோ வேறு யார் இப்போ குழந்தைங்க பேர்லேயோ ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு கடை தொடங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்களா, கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. நீசபஞ்ச ராஜயோகம் புதன் பகவான் இருபதுனால நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்வீட் கடை, ஜவுளி கடை, நகைக்கடை, ஒரு ஃபைனான்ஸ் கடை, இதெல்லாம் வந்து தொடங்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையான இந்த மாதம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இல்லை ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்களா, அதே தொழில் நான் சொந்த இந்த தொழில் இல்லை, நிறைய லாபம்லாம் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வரும். பெண்களால் நல்ல ஆதாயம் இருக்கிறது. அதனால் வந்து மனைவியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் மகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு பெண்களால் ஆதாயம் இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசிக்கு 10இல் வந்து சனி பகவான் அங்கே தான் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் பெரிய மாற்றம், தொழிலாளர்களால் லாபம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இதுவரையில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் அந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். அதனால் வந்து வெளியூர் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக வந்து பிரான்ச் எங்கே வேணாலும் உங்கள் உலகம் பூரா விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா நீங்கள் விரிவுபடுத்தலாம். அந்தளவுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் ராசிக்கு 11 சூரிய பகவான் 13ஆம் தேதி வருகிறார் மேச ராசிக்கு. அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம், அரசு வேலை கண்டிப்பாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முயற்சி பண்ணிட்டுறீங்களா? கோச்சிங் சென்டர் போய் பரீட்சை எழுதுறீங்களா? இந்த மாதம் கண்டிப்பாக நல்லா பரீட்சை பாஸ் ஆகி நல்லா தைரியமாக எழுதுங்க, தெம்பாக எழுதுங்க, வெற்றி உங்களுக்கு தான். இந்த மாதம் வேலைக்கு உள்ளே போயிடுவீங்க. அரசு வேலையில் கன்ஃபார்மாக உறுதியாக நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. ஏற்கனவே ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக உங்களை செலக்ட் பண்ணி வேலைக்கு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்பாவால் கூப்பிடுவார் உங்களை. அப்பா கூப்பிட்டு என்னடா வேணும் மகனே உனக்கு, இதுவுமே எல்லாம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை செய்வார். இது வரையிலும் இருந்தால் அந்த மன கஷ்டம்லாம் விலகி அப்பா உங்களை நல்லா பேசுவார். நீங்களும் அப்பா நல்லா பார்த்துக்குங்க. அரசியல்வாதியால் ஒரு ஆதாயம் காட்டுது. பெரிய பெரிய கட்சியில் பெரிய பதவியில் இருக்கணும், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதகமாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க. கட்சியில் சேர கூட சேரலாம், ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆகவே வந்து இந்த மாதம் வந்து ஏப்ரல் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கூடுமான வரையில் 70% சாதகமாக இருக்கிறது. இது வந்து ஒரு கோச்சார ரீதியான பலனே. ஒரு 15% வேலை செய்யும். மீதி வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள். பெண் இருக்கும் சரி, பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ப்ளஸ் உங்கள் சுய ஜாதகப்படி 7ஆம் அதிபதி, அதாவது 7க்கு 7ஆம் பாவ தசையும் புத்தி நடக்குமானால் உறுதியாக உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நின்று நாள் குழந்தை இல்லாமல் புத்திர பாக்கியம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? போகாத கோயிலில் வேண்டிகிட்டு இருக்கீங்களா? கேட்கலாம் பதில் சொல்லாமல் அவமானப்பட்டு நிற்கிறீங்களா? இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புத்திர பாக்கியம் கை கூடுது. அதனால் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்திலும் 5ஆம் அதிபதி திசையோ புத்தியோ நடக்குமே ஆனால் உறுதியாக சொல்லலாம். ஆகவே வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த மாதம் உறுதி. வெளிநாட்டில் பயணம், வெளிநாட்டுக்கு வேலைக்காக அதை முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம், சாதகமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நண்பர்களாலும் ஒரு ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. மிதுனராசி அன்பர்கள் உங்களுக்குள்ள ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமான உறவு இல்லையா? சரியாக பேச இல்லையா? மனஸ்தாபத்தில் ஓடிட்டு இருக்கா? இதெல்லாம் விலகும். ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க, தைரியமாக வந்து பேசுங்க. மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்காதீங்க. வச்சுனா தான் பாரம் ஏறி ஏறி இப்போ மேலே டமார்னு வெடிக்கும். அதனால் அப்பப்போ மனசுக்குள்ளே எதையும் வச்சு பேசுங்க, உங்களோட ஒற்றுமை ஓங்கும். அதனால் வந்து கட்டில் சுகம் மேம்படும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக இருக்கிறது. விரைய செலவு, சுப விரைய செலவு தான் கொடுப்பார். வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணுறது, இல்லை ஒரு காது குத்து விசேஷம் பண்ணுறதோ, இல்லை குலதெய்வத்துக்கு போகிறதோ, இந்த மாதிரி சுப செலவு, ஒரு நகை வாங்குறதோ, ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு இடம் வாங்கலாம்னு இருந்தால் இடம் வாங்கலாம். இந்த மாதிரி ஒன்று உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள செலவை விரைத்து தான் கொடுப்பார் குரு பகவான். ஒரு சுப விசேஷங்களுக்கு சென்று வரத்து, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரத்து, மொய் போட்டு வரத்து, இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒன்றும் அதனால் வந்து உங்களுக்கு வீண் செலவோ தண்ட செலவோ அந்த மாதம் வராது. அதனால் குடும்பம் இந்த தண்ட செலவு, இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, வேறு யாராவது கடன் வாங்கிட்டு ஏமாத்துறது இதெல்லாம் வராது. கூடுமான வரையில் சுப செலவு தான் நீங்கள் சந்தோஷமாக செய்யலாம். பணம் ஏதோ ஒரு வழியில் வரும், பணம் வந்து கொண்டே இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு மீனராசி ரொம்ப மேன்மையாக இருக்கிறது. ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.